சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த petta திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ்க்கு இன்னும் ஒரு மாசம் கூட இல்லாத நிலைமையில டெய்லி இந்த படத்தை பத்தின நியூஸோ இல்ல ப்ரொமோஷனல் வீடியோவோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க படக்குழுவினர். படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், டீசர் எல்லாமே ஹிட் ஆயிட்டதுனால இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. முக்கியமா இந்த படத்தோட எல்லா பாடலுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. இந்த நிலைமையில ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த படத்தோட முக்கியமான கதாபாத்திரத்துக்கான போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. petta திரைப்படம் ஒரு மல்டி ஸ்டார் மூவி. நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு. ரஜினி சார் இல்லாம நிறைய முக்கியமான நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. நவாஜுதீன் சித்திக்கு, விஜய் சேதுபதி, த்ரிஷா, சிம்ரன் இவங்களுடைய கதாபாத்திரங்களுக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி மாலிக் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. மாலிக்கின் கதாபாத்திரத்துல சசிகுமார் நடிச்சிருக்காரு. இவர் ரஜினி சாரோட நண்பனா நடிச்சிருக்காரு. இந்த போஸ்டர்ல சசிகுமார் அவருக்கே உரித்தான ஸ்டைல்ல ஒரு கருப்பு கலர் கண்ணாடி போட்டு அப்படி முறைச்சிட்டு பாக்குற மாதிரி இருக்கு. கழுத்துல ஒரு தாயத்து கட்டியிருக்காரு. இதுக்கு முந்தைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ்ல எப்படி காமிச்சாங்களோ அதே மாதிரி இந்த போஸ்டர்லயும் பாத்தீங்கன்னா பின்னாடி ஸ்டில் அவுட்ல ரஜினி சார் நடந்து வர மாதிரி இருக்கு. நாளைக்கோ இல்ல நாளானைக்கோ இந்த படத்துல நடிச்சுக்கிற பாபி சிம்மாவோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் ரிலீஸ் ஆகும்னு சொல்றாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை Subscribe பண்ணுங்க.